வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஏர்டெல்லில் வர ஏர்ஃபைபருடைய ஸ்கீமு அப்புறம் ரேட்லாம் மாறப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். அதை மாதிரி வந்து மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி 499 அப்படிங்கிற பேக் வந்து இருந்தது. அதாவது வெறும் வைஃபை மட்டும் வாங்குற வைஃபை பிளானு. அந்த பிளான் வந்து இப்போ வந்து தூக்கிட்டாங்க. இப்போது 599 அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிளானில் அப்படி என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் ஏர் ஃபைபரில் இதுக்கு முன்னாடி 699 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து இருந்தது. அந்த பிளான் வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து 599 பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து 499 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி வைஃபை மட்டும் இருந்தது ஏர் ஃபைபரில். அது இப்போ தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு 599 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 599 பிளானில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா வைஃபை வரும், அதுக்கப்புறம் IPTV TV channels பார்க்குறது ரெண்டுமே வந்து சேர்ந்து கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு 2500 ரூவா நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மாதங்கிற கணக்கில் வந்து வரும். இது உங்களுக்கு அதுக்கப்புறம் மாதம் மாதம் எவ்வளோ பில்லு பே பண்ணணும்னா உங்களுக்கு 607 ரூபா, சாரி 707 ரூபா அந்த மாதிரி வரும். 600 ரூபா ஸ்கீமு டேக்ஸ் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 707 ரூபா, 706 ரூபா அந்த மாதிரி வந்து வரும். இது வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் முன்னாடி வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதாவது புக்கிங் பண்ணிவிடுவோம், அங்கே பக்கத்தில் என்ன டீம் இருக்கோ அவங்க வந்து பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் கொரியர் வசதி அது அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது நீங்கள் வெளியே போய் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு 2500 ரூபா வந்து வரும். கொரியர் நம்ம பண்ணுறப்போ நம்ம வந்து 2000ல வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் உங்களுடைய ஃபோன் நம்பர் எந்த நம்பர் பண்ணணுமோ ஆக்டிவேட் பண்ணணுமோ அதை கொடுத்தீங்கன்னா புக்கிங் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். இதுக்கு உங்களுக்கு என்னென்ன வரும்னா அவுட்டோர் யூனிட்டு, அதாவது வெளில வைக்கிறது, உள்ளே வைக்கிற இன்டோர் யூனிட்டு, இடையில வர ஈத்தர்நெட் கேபிள், அதுக்கப்புறம் DTH TV பார்க்குற IPTV. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு 40 MB சொல்லிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த 599 பிளானில் 30 MBs தான் வரும். 30 MBs வந்து வச்சு நீங்கள் டிவியும் அந்த இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது IPTV வச்சு பார்க்குறதால மேலே வந்து டிஷ் அடிக்க வேண்டிய தேவையே இல்லை. நம்ம கொரியர் பண்ணுறோம், நீங்கள் வாங்கி ஜஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணாலே போதும், எல்லாமே உங்களுக்கு வந்து படம் வந்து ஈஸியாக பார்க்கலாம். இது IPTV ஒரு இடத்துலையும் வைஃபை ஒரு இடத்துலையும் வச்சு பார்க்க முடியாது. வைஃபை எங்கே போகிறோமோ அந்த இடத்துல வந்து IPTV இருந்தால் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை மேலே வந்து நான் டிவி பார்ப்பேன், கீழே வந்து நெட் யூஸ் பண்ணுற மாதிரி தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலேயே வந்து கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்பீடு பத்தலை, அதிகமாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பூஸ்டர் வாங்கி வந்து போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் ரெண்டு இடத்துலையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பூஸ்டர் எப்படி போடணும்னா, நான் அந்த இடத்துல வந்து இருக்கேன், எனக்கு வந்து கடைசி வரைக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பாதி இடையில வந்து நீங்கள் வந்து பூஸ்டர் வச்சிங்கன்னா உங்களுக்கு அதையும் தாண்டி வந்து கிடைக்கும். முக்கால்வாசி பூஸ்டர் வைக்க வேண்டிய வேலை இல்லை. அப்படி உங்களுக்கு மேலே வீட்டு இருக்கு இது இருக்குன்னா நீங்கள் வந்து வச்சு பார்த்துக்கலாம். நம்ம வந்து 2000 ரூபா ஸ்கீமில் வந்து பண்ணுறதால உங்களுக்கு வந்து ஆஃபரில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆஃபர் வந்து குறுகிய கால ஆஃபர் தான், எப்போ மாறும்னு தெரியாது. ஸ்கீம் மாறினா கொஞ்சம் மாற வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம வந்து கீழே ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் அல்லது மெசேஜ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
இது உங்களுக்கு 5G speed நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பீடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 4G ஸ்பீடாக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் ஸ்பீடு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துக்குங்க. இது வந்து கொரியர் டெலிவரி வந்து பண்ணுறதால முக்கால்வாசி வந்து ப்ரீபெய்ட் ஆர்டர் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நீங்கள் அமௌண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து கொரியர் போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி போட்டோம்னா நாளைக்கே வந்து ரிசீவ் ஆகிடும். ஒரு இந்த ஊட்டி அந்த சத்தியமங்கலம் அந்த மாதிரி இடத்துல மட்டும் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் வந்து கொரியர் வந்து வரும். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆகும். நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.